என்னம்மா என்னாச்சு? எதனா பணம் எதனா தேவைப்படுதா? ரேஸ்மாவை பிடிச்சி வச்சு பேசணும்னு நிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. அவ ஆஸ்பத்திரிக்கு கிளம்பணும்னு சொல்றா. எதுவா இருந்தாலும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம், சரியா? ம் போ, போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? இப்ப தானே மாத்திரை சாப்பிட்டீங்க. உடனே எந்தி வந்து ரேஸ்மா கிட்ட பேசணும்னு என்ன இருக்கு? போங்கம்மா, போய் படுங்க. பரவாயில்லம்மா, இருக்கட்டும். அந்த அளவுக்குலாம் அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்லாம் இல்லை. ரகு ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கான். என்னாச்சு பாட்டி, என்ன சொல்லணும் என்கிட்ட? அது ஒண்ணும் இல்லை ரேஸ்மா, சும்மா தான் கூப்பிட்டுருப்பாங்க அவங்க. என்னாச்சு ஏதாச்சும் எப்படி இருக்கான்னு கேட்கறதுக்கு தான், வேற எதுவும் இல்லை. சும்மா உள்ள போன்னு சொல்றாளா, உள்ள போ. இருதா சைனி, அவ ஏதோ பேசணும்னு வந்திருக்கா. ஏன் இப்படி அவளை விரட்டுறதுலே இருக்கா நீ? சொல்லு. அம்மா சொல்றது கேளுமா, உள்ள போமா. அம்மா என்னடி, கொஞ்சம் எனக்கு தண்ணி வேணும், போய் எடுத்துட்டு வா. இரு, முருகன் எடுத்துட்டு வர சொல்றேன். அவர் அங்க வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நீ போய் எடுத்துட்டு வா. ஆமா, உனக்கு நான் வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இரு. கீழே தானே போறான், அங்க நீ போகும்போது குடிச்சிட்டு போனா என்ன உனக்கு? எனக்கு டென்ஷன் ஆகுதுமா, ஒரு அளவுக்கு தான் பொறுமெல்லாம். வேலைக்கு போறவளை நிக்க வச்சு அவங்க ஏதோ பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னன்னா ஒண்ணு இல்லைன்னு நின்னுட்டு இருக்க. கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கியா? உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, யாராச்சும் பேசும்போது குறுக்க குறுக்க பேசாதன்னு. சின்னதான் உன் பிரச்சனை, அவங்க தானே என்கிட்ட பேசணும்னாங்க, நீயா சொன்ன? கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. சங்கி இருக்க டென்ஷனை உன் மேல காமிச்சிருவோம் பாத்துக்கோ. தாட்சாயினி, உனக்கு என்ன பிரச்சனை? அவ தானே ஏதோ சொல்லணுங்கிறா, தூரப்பா. அப்படி சும்மா எனக்கு குறுக்கால வந்து நின்னுக்கிட்டு ஒண்ணும் இல்லை ஏதோ இல்லை நிக்கிட்டு தான் அப்படி. என்ன உனக்கு என்ன சொல்லணும்? நான் ஊருக்கு கிளம்புறேன். நீ ஊருக்குலாம் ஒண்ணும் போக தேவையில்லை, இங்கே இரு. ஊருக்கு கிளம்புற ஊருக்கு கிளம்புறேன்னு இருக்கா நேத்துல இருந்து. என்னதான் நடந்துச்சுன்னு எனக்கு சரியா புரிய மாட்டேங்குது. வந்தவ ஏதாச்சும் சொல்லிட்டு போனாலும் தெரிய மாட்டேங்குது. ஒரு நாள் தான் வந்து இருந்திருப்ப போல. அவளும் கிளம்புறதுக்கு முன்னாடி மூஞ்சி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அப்பமே நினைச்சேன் ஏதோ நடக்குது வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் தெரியுது என்னமோ நடக்குது இல்ல, நடந்து இருக்கு. அதனாலதான் நீ ஊருக்கு கிளம்புற ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் என்னமோ நீ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது. மரியாதையே சொல்லுமா, அவ என்ன பண்ண உன்ன? ஏதாச்சும் சொன்னால உன்ன? ம் இல்ல இங்க வந்து கிடக்குறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ஏதாச்சும் கேள்வி கேட்டாலோ உன்னை பத்தி? சொல்லுமா, நான் போய் பேசிட்டு வரேன் அவகிட்ட. நீ எதுக்கு கிளம்பணும்னு நின்னுகிட்டு இருக்கா? என்னால யாருமே எதுவுமே சொல்லல, இது என்னோட முடிவு. என் மருமவை என்ன கூப்பிட்டு இருந்தா ஊருக்கு வான்னு சொல்லிட்டு, அதனால நான் கிளம்புறேன். ஆஹ் இத்தனை நாள் இல்லாத மருமவை இப்ப திடீர்னு வானத்துல இருந்து குதிச்சு வந்துட்டாலோ? ஆஹா, மருமவ கூப்பிட்டாலாமே மருமவ. எம்மா இதெல்லாம் சுத்தமா சரி இல்ல பாத்துக்கோ. இத்தனை நாள் நான் தானே உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குனேன், என்ன விட்டுட்டு போகணும்னு நினைக்கா? ஆஹ் எனக்கு இங்க என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்றேன்னு சொல்றேன், அதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற. அவளை பத்தி எதனா சொல்ல வந்தாலும் அதெல்லாம் மரியாதை இரு, சும்மா இரு, எதுவும் சொல்லாத அப்படிங்கிற. என்னம்மா நடக்குதுங்க? ரகு எதனா சொன்னானா? அவ என்ன சொல்ல போறான்? அவளை எதுவும் சொல்லியிருக்க மாட்டான். அவ கூட ஒருத்தி இருக்காளே, அதான் கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்திருக்கானே. எனக்கு நீ அவதான் ஏதாச்சும் சொல்லியிருப்பான்னு நினைக்கேன். என்ன சொன்னா சொல்லுமா? அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடுறேன். இங்க பாருதா சைனி, என்னெல்லாம் யாருமே எதுவுமே சொல்லல. நானும் சாருவும் ஊருக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம். நானும் நானியமா அதுக்கப்புறமா வராங்க. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
ஊருக்கு போறதா இருந்தாலும் ஒரு வாரம் கழிச்சு தானே போறேன்னு சொன்னேன். இப்பமே கிளம்பணும்னு என்ன அவசியம் இருக்கு? இதுல இருந்தே தெரியுது ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லு. அதுக்கப்புறம் நீ ஊருக்கு போகணுமா வேண்டாமான்றத நான் சொல்றேன். நீ ஊருக்குலாம் ஒன்னும் போக தேவையில்ல, இங்கேயே இருந்தானே சொல்றேன். என் கூட இருக்க மாட்டியாமா? யாருமே என் கூட இல்லைன்னு சொல்றேன், நீயும் இருக்க மாட்டேங்கிற. சரி, நான் அப்படியே தனியா விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியாமா நீயும்? சொல்லுமா, உன்கிட்ட கேக்குறேன். தாட்சாயினி அத்தை, என் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா தாட்சாயினி நோச்சாயினின்னு வந்து இருக்காதீங்க. ஆமா, மரியாதை இருக்காது சொல்லிட்டேன். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அத்தை. உங்ககிட்டயே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்க அம்மா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு தாட்சாயினி ஒரு நிமிஷம். எல்லாருமே நாள வைக்கிறாங்கன்னா நீயும் சேர்ந்து நாள வைக்கலமா? நீ எனக்கு இருப்பேன்னு நான் சந்தோஷமா இருந்தேன் இங்க வந்த நாள்ல இருந்து. ஆனா நீயும் போறேன்னு சொல்றலம்மா ஊருக்கு. என்னை விட்டுட்டு எல்லாருமே என்னை விட்டுட்டு தனியாதாம்மா நிக்கிறாங்க. நீ பாக்குற நான் குடும்பத்தோட இருக்கேன்னு சொல்லி, ஆனா நான் இந்த குடும்பத்தோட இல்லம்மா. என்ன இந்த குடும்பம் ஒதுக்கிதாம்மா வச்சிருக்கு. என் கூட இருமா, நீ ஏமா போறேன்னு சொல்ற? எப்பவுமே என்ன தானம்மா உனக்கு பிடிக்கும்னு சொல்லுவ. இப்ப என்னம்மா அண்ணி கூப்பிட்டாங்கன்னு அவங்க கூட போறேன்னு சொல்ற? இங்க பாரு தாட்சாயினி, உன் அண்ணனும் அண்ணியும் என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க சொல்றதை கேட்டாதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது. அதனால நான் இங்க இருந்து கிளம்பி போறேன். இங்க பாரு, யாருமே இல்லைன்னா அழுவாத சரியா? உன் பிள்ளைங்க எப்பவுமே உன் கூட தான் நிக்குது. அது உனக்கு புரிய மாட்டேங்குது. உன் பிள்ளைங்க மட்டும் இல்ல, உன் மாமியாரும் சரி, நீ இவ்வளவு நேரம் திட்டி பேசிக்கிட்டு இருந்தியே அனு அனுன்னு, அவளும் சரி, எல்லாருமா உன் கூட தான் இருக்காங்க. நீ தான் தனியா அவங்கள விட்டு ஒதுங்கி நீ தண்ணி தள்ளி நின்னுட்டு இருக்க. புரிஞ்சுக்கோ. அப்ப நீ யாரோ ஒருத்தவங்க ஏதோ சொன்னதுக்கு இங்க இருந்து போகணும்னு முடிவு பண்ணிட்ட. இத்தனை நாள் நான் உன்னை பாத்துக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு அன்னி கூட இருக்கணும்னு உனக்கு தோணலமா? சொல்லுமா, உன்கிட்ட கேக்குறேன், சொல்லுமா. இத்தனை நாள் உன்னை நான் பாத்துக்கிட்டு இருந்திருக்கேன், எனக்காண்டி கூட இருக்கணும்னு உனக்கு தோணலல? அம்மா, அவங்கதான் போறேன்னு சொல்றாங்களே, போறவங்களை எதுக்கு புடிச்சு இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கு? இங்க பாருங்க, உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்ல. நானும் என் அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கோம். சொல்றதை கேளுமா, போகாதம்மா. உன்னை நான் நல்லா தானமா பாத்துக்கிட்டேன். எங்க நல்லா பாத்துக்கிட்டதா சைனி? ஆ, கூட்டிட்டு போயிட்டு நான் அனாதை ஆசிரமத்துல யாருமே இல்லாத இடத்துல சேர்த்துட்டு தானே வந்தீங்க. சொல்லுங்க, நான் பண்ணது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. அங்க சேர்த்துட்டு வந்தியே, ஒரு எட்டு ஒரு நாளாச்சும் வந்து பாத்துட்டு வந்திருப்பியா? ஒரு போன் ஆச்சும் பண்ணி பேசிருப்பியா? ம்ஹும், ஒரு நாளும் இல்ல. இப்போ உனக்கு ஏதோ பிரச்சனை, உன் கூட நான் வந்து நிக்கணும், அதனால இப்ப என்ன புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதான காரணம்? சொல்லுதா சைனி, உன் மனசை தொட்டு சொல்லு, அதுதான் காரணம்னு சொல்லி சொல்லு, மனசை தொட்டு சொல்லு. அம்மா, அது வந்து அப்போ உனக்கு அனுப்பிலே பிடிச்சிருந்தது, நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுது, அதனால என்கிட்ட பேசவும் செய்யல, என்னை வந்து பார்க்கவும் செய்யல. சரி, அது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ அவளை பிடிக்கலன்னு சின்ன தலையில தூக்கி வச்சு ஆடணும்னு நினைக்கிறியா? எதுக்கு? ஆ, மறுபடியும் அந்த பிள்ளைய ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறியா? சொல்லு. இன்னொரு விஷயம் இங்க எல்லாருக்கும் தெரியாதது, எனக்கு தெரியும். ஃபோன் பண்ணி வர சொன்னது நீ, என் மருமவ இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், வாங்க அத்தை போகலாம், எங்க கூடயே வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறா. அவ எங்க, நீ எங்க? இங்க பாருதா சைனி, குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதை அனுசரிச்சு போறதுதான் பெரியவங்களோட புத்திசாலித்தனமும் இருக்கு, திறமையும் இருக்கு. குடும்பத்தை அழிச்சிடாத. உன் குடும்பம் வேற யாராச்சும் குடும்பமா இருந்தா கூட பரவாயில்ல, உன் குடும்பத்தை நீ தான் இழுத்து பிடிக்கணும்.
இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரேஸ்மா, நான் கிளம்புறேம்மா. இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னா சாரு. அதனால எல்லா துணியும் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு. நான் கிளம்புறேன் மச்சா. பாட்டி, உங்களுக்கு காசு ஏதாச்சும் வேணுமா? இல்லைம்மா, எனக்கு காசுலாம் எதுவும் தேவையில்லை. நான் கிளம்புறேம்மா. தாட்சாயினி, இங்க பாரு தாட்சாயினி, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு இருன்னு சொல்லி உங்க அம்மா சொல்லாம சொல்லிட்டு போறாங்க. அதை படி கேட்டு இருந்தேன்னா உனக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது. இப்ப எதுக்கு அவளை புடிச்சு இங்க வைக்கணும்னு நினைக்கிற நீ? ம் சொல்லு, உன்கிட்ட தான் கேட்கறேன், பதில் சொல்லு. அதான் அவன் மருமவை கூட்டிட்டு போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாளா? இத்தனை நாள் உன் அன்னிக்காரி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீயும் உன் அம்மாக்காரியும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் கூட அப்படியே தான் இருக்கும் போல நினைச்சேன். ஆனா அந்த பிள்ளை என்னமோ நல்லபடியா நான் நடந்துக்குது. இங்க வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், நீ கூட வீட்டு வேலையை அப்படி இழுத்து போட்டு செய்ய மாட்டா. எல்லா வீட்டு வேலையும் இழுத்து போட்டு செய்யறா. வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு சொன்னாலும் இழுத்து போட்டு செய்யறா. இங்க வரேன்னு தெரிஞ்சு எல்லாருக்கும் துணிமணில இருந்து என்னென்ன பொருள் அங்க நல்லா குவாலிட்டியா இருக்குமோ எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து தரதுல இருந்து எல்லா வேலையும் அந்த பிள்ளை பாத்துக்க தான் செஞ்சுச்சு. இப்பதான் தெரியுது அந்த பிள்ளை மேலாம் தப்பு இருக்கா மாதிரி இல்ல, உங்க மேலதான் தப்பு இருந்திருக்கு. உன் அன்னிக்காரி உன் அம்மாவை நல்லாதான் பாத்துப்பா, உன்னை விட அதிகமாவே. சரியா? நீ அதையும் இதையும் பேசி அவன் மண்டையை கழுவாத. நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு. ஆமா ரேஸ்மா, நீ சொன்னா உன் பாட்டி கேட்பாங்க ரேஸ்மா. ஒரே ஒரு வாட்டி இருக்க சொல்லு ரேஸ்மா. எதுக்கு போகணும்? இங்கதான் அனு இல்லையே. அனு இருந்தா பரவாயில்ல, அனு இங்க இருக்கா, ரகு இங்க இருக்கா, பிரச்சனை வரும், அதனால இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்பிவிடலாம். இந்த நேரத்துல அவங்களை ஏன் அனுப்பணும்? என் அண்ணிய பத்தி உங்களுக்கு தெரியல, கூட்டிட்டு போய் எப்படி கொடுமைப்படுத்துவான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் சொல்றேன், அதை அவங்க பாத்துப்பாங்க. இங்க பாரு, அனு இல்ல ரகு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களை இங்க இருக்க வைக்கணும்னு நினைக்காதம்மா. சென்னிக்கா இருந்தாலும் அனு ரகு இங்க வந்துதான் ஆவாங்க, சரியா? இப்போ கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கு, அதனால அவங்க தனியா இருக்காங்க. மத்தபடி என்னைக்கா இருந்தாலும் இங்க வந்து சேரதானே செய்வாங்க. அந்த நேரத்துல இவங்க இங்க இருக்கிறது நல்லா இருக்காது, ரகுக்கும் அது பிடிக்காது. இல்ல ரேஸ்மா, ரகு எதுவுமே சொல்லல, அவன் போக்கல அமைதியா தான் இருந்தான் இங்க இருக்கும் போது. நான் வேணா அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா? அவன் சொன்னா கூட அம்மா இருப்பாங்க. இங்க பாரு, தேவையில்லாம அவனுக்கு போனை பண்ணி வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன். ஏற்கனவே இங்க இருந்து போகும்போது பிரச்சனையில தான் போயிருக்கு, சொல்லுறத புரிஞ்சுக்கோ. இல்ல அத்தை, நீங்க போய் சொல்றீங்க. ரகு என்னைக்குமே பாட்டியெல்லாம் விரட்டணும்னு நினைக்கவே மாட்டான். பாட்டியெல்லாம் விரட்டணும்னு நினைக்க மாட்டான். வயசானவங்களும் நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிறவன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா தான் பிள்ளைய அழிச்சவள கூட்டிக்கிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு என் பேரனுக்கு ஒன்னும் ரொம்ப நல்ல மனசு இல்ல, சரியா? ம் என் பேரனும் நார்மலான எல்லா விதத்துலயும் எப்படி கோவம், சந்தோஷம், துக்கம் எல்லாமே வருமோ அந்த மாதிரி நார்மலான ஒரு மனுஷன் தான். அவன் ஒன்னும் கடவுள் இல்லை. நீங்க பண்றதெல்லாம் மன்னிச்சுட்டு ஆஹ் வாங்க நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு, சரியா? தேவையில்லாம அவனுக்கு போனை பண்ணி வாங்கி கட்டிக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேல உன்னோட விருப்பம். நீ அப்படி நின்னுட்டு இருக்கா? நீ தான் ஆஸ்பத்திரிக்கு போனேன்னு சொன்னலா, கிளம்பு. உன் அம்மா கறி இப்போ ஒரு நாடகத்தை நடத்துவா, அந்த நாடகத்தை நின்னு நீ பாத்துக்கிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. கிளம்பு. போயிட்டு வரேன் பாட்டி. ம் ரோஷனை பாத்துக்கோங்க. ஆ சரி. ரேஸ்மா, என்கிட்ட எதுவுமே கேட்காதம்மா ப்ளீஸ். இதெல்லாம் என்ன ஜென்மம் தான் தெரிய மாட்டேங்குது. ச்சீ, பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்கு. இந்த நேரத்துல அம்மா இருக்க சொல்லு, ஆட்டுக்குட்டி இருக்க சொல்லுன்னு. இப்பதானே கல்யாணமாயி புதுசா மறு வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால அம்மாவை பிரிஞ்சு இருக்க முடியல போல.
வேற வழியே இல்லை. நம்ம ரகுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம். ரகு கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா அவன் சொல்லுவான், அவன் புரிஞ்சுப்பான். நான் என்ன கேட்டாலும் அவன் கண்டிப்பா மாட்டேன்னு சொல்ல மாட்டான். நல்லபடியா தானே இருந்துட்டு போயிருக்கான் இங்க வந்து. அப்ப அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம். அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரின்னு சொன்னா, பாட்டி இருக்க சொல்லு ரகுன்னு சொன்னா அவன் சொல்லுவான். அவன் சொன்னா அம்மா இருப்பாங்க. ஏட்டி பிள்ளை ஒழுங்கா பாத்துக்க மாட்டியா? கண்டதை கழுத கொடுக்காதடி பிள்ளைக்கு. எத்தனை வாட்டி சொல்லுறது? பிள்ளை பாரு எப்படி படுத்துக்கிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு கண்டதையும் கழுதையும் கொடுத்துட்டு இப்படி வயித்தால போக வச்சிருக்கே பிள்ளைக்கு மனசார. ஒழுங்கா கொடுக்க மாட்டியா பிள்ளைக்கு சோத்தெல்லாம் அள்ளி?
சும்மா இருமா, நீ வேற அதையும் இதையும் பேசிக்கிட்டு இருக்காத. ஹாஸ்பிட்டல்ல வந்து அண்ணனுக்கு எப்படி இருக்கு? அண்ணன் இங்க தான் அட்மிட் பண்ணி வச்சிருக்கிறதா சொன்னாங்க. அண்ணி என்னாச்சு? அண்ணி வந்துட்டாங்களா?
வந்தாமடி வந்து அழுதுகிட்டே ஒரு படியா நின்னுகிட்டு இருந்தா, சின்னுகிட்டே தான் இருந்தா டக்குன்னு கீழே விழுந்து இழுத்துட்டு போயிட்டு ஒரு படியா. சும்மா மூச்சே நின்னுட்டு எனக்கெல்லாம் என்ன பண்ணனே தெரியல பாத்துக்கோ. அதுக்கப்புறமா ஆஸ்பத்திரின்றதுனால அதையும் இதையும் பண்ணி உடனே சரி பண்ணி விட்டுட்டாங்க. அதுவும் பிரச்சனை தானா, அதையும் பார்க்க தான் செய்யணுமா. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துப்போன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வீட்டுல போயிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கா. அவன் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் போனான். இங்கனியா தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு வம்படியா நிக்கா. என்னத்தன்னு சொல்லுறது? அவனுக்கு இப்படி முடியாம இருக்கு, நம்ம தானே கொஞ்சம் கெதியா இருக்கணும்னு கொஞ்சம் கூட அன்னைக்கு பொறுப்பே இல்லை பாத்துக்கோ. இங்க பாருடி, பிள்ளைய நல்லா பாத்துக்கா. பிள்ளைக்கு இந்த கோழி கறியெல்லாம் தராத, அது சூட்டை தான் கிளப்பி விடும். பின்னாடி வயித்தால போக தான் செய்யும். பிள்ளைக்கு நாலஞ்சு நாளா இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்திருக்குன்னு சொல்றா. ஐயோ பிள்ளை எப்படி படுத்துக்கிட்டு கிடக்கு பாரு. முதல் நாள் மட்டும் காய்ச்சல் இருந்துச்சோ?
ம் ஆமாம்மா, முதல் நாள் மட்டும் காய்ச்சல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பாத்ரூம் போற இடத்துல ஒரு டேப்லெட் மாதிரி வச்சாங்க. அந்த காய்ச்சல் உடனே கேட்டுக்கோன்னு சொல்லி அது ஓரளவுக்கு கேட்டுக்குச்சு. ஆனா பாத்ரூம் போறது தான் நிக்கவே மாட்டேங்குது, போய்கிட்டே தான் இருக்கா. பாவம் எப்படி படுத்துக்கிட்டு இருக்கா பாரு. ஐயோ கடவுளே, சாக்லேட்லாம் எதுவுமே தரக்கூடாதான். இவ சாக்லேட் பார்த்தாலே நிக்க மாட்டேங்கிறா. எப்படிதான் எடுக்கிறானே தெரிய மாட்டேங்குதுமா. சேரை போட்டு எடுத்துடுறா. அக்கா ஆ வாமா. ஆ பாப்பாக்கு இப்போ காய்ச்சல் எப்படி இருக்கு, பரவாயில்லையா? ஆ ஆமாம்மா, இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கா. அழுதுகிட்டே தான் இருந்தா இவ்வளோ நேரமா. ம் சரி ஓகே. ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் சார் ரவுண்ட்ஸ் வராரு, சார் கிட்ட சொல்லுங்க சரிங்களா? ம் ரூமை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க அக்கா. ட்ரெஸ் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சிருக்கீங்க பாருங்க, பின்னாடிலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எடுத்து வச்சிருங்க. சார் அப்படி இருந்தால் கேட்பாரு, டீசெண்டாக இல்லைன்னா. சாருக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். நான் டெம்பரேச்சர் செக் பண்ணிடுறேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ம் ஆ சரிங்கம்மா. கையை அப்படியே வச்சிரு பாப்பா. அக்கா அங்கே சாக்லேட் கவர்லாம் இருக்கு பாருங்க, சாக்லேட்லாம் தரக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க, அதெல்லாம் எடுத்துருங்க அக்கா, டாக்டர் வந்தா திட்டுவாரு எங்களை தான். ஆ எடுத்துறேன், அதை எடுத்துறேன்.
எம்மாடி ரூமெல்லாம் நீங்க தானே கிளீன் பண்ணி தரணும், காசு கொடுக்கும்ல, சும்மாவா பார்க்க செய்யறோம் நாங்க?
நீங்க சும்மா பாக்கல பாட்டி, காசு கொடுத்து தான் பாக்குறீங்க. ஆனா ஒரு ரூமை ஒரு வாட்டி தானே க்ளீன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரெண்டு வாட்டி, காலையில ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி, ஈவினிங் ஐ மீன் நைட்டு அந்த மாதிரி கொஞ்சம் நேரமாக தான் செய்யும் எல்லா ரூமும் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு. அதுக்கு முன்னாடி டாக்டர் வரும்போது சின்ன மாதிரி பண்ணா எப்படி? எட்டு மணிக்கு தான் க்ளீன் பண்ணிட்டு போயிருக்காங்க. சார் பத்து மணிக்கு ரவுண்ட்ஸ் வராரு. ஒரு ரெண்டு மணி நேரத்துல ரூமை கொஞ்சம் கூட நீட்டா இருக்க வேண்டாமா? நம்ம இருக்க இடத்த நம்ம தான் பட்டி நீட்டா வச்சுக்கணும். சின்னதா நம்ம பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம் அப்படின்னாலும் அவங்க க்ளீன் பண்ணுவாங்க தான், இல்லைன்னு சொல்லல. இந்த சாக்லேட்லாம் சாப்பிட்டுட்டு அதே இடத்துல தான் போடணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல.
அது டஸ்ட்பின்லயும் போடலாம்ல. அதனால எறும்பு வரதான் செய்யும். எறும்பு வந்தா கூட கொஞ்சம் பாப்பாக்கு இன்ஃபெக்ஷன் ஆக தான் செய்யும். அதனாலதான் சொல்றோம், சரிங்களா? க்ளீன் பண்ணாமலாம் இல்ல, காலையிலேயே வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க. நீங்க வேணா உங்க பொண்ணு கிட்ட கேளுங்க.
ஆ சரி சரி.
என்னாச்சு? காலையில வந்து க்ளீன் பண்ணாங்க தானே ரூமை? ஆ ஆமா, க்ளீன் பண்ணாங்க. உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. என்னம்மா கேட்டேன்?
நான் என்ன பத்தி கேட்டேன்? நீங்க தானே இந்த ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி தரணும், காசு கொடுக்க தானே செய்யறோம், ஓசிலியா பாக்குறோம்னு கேட்டேன். அதுக்கு இந்த பிள்ளை என்ன பேச்சு பேசுது?
கொஞ்ச நேரம் சும்மா இருமா. இப்பதான் வந்து க்ளீன் பண்ணிட்டு போனாங்க. உன் பேத்தி தான் பேக்ல இருக்க கவரை எல்லாத்தையும் சாக்லேட் சாக்லேட்னு சொல்லிட்டு கீழே எடுத்து போட்டா. நம்ம இருக்க ரூமை நம்ம தான் க்ளீனா வச்சுக்கணும். அவங்க ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணி தருவாங்க. அமைதியா இரு. என்னாச்சு? காய்ச்சல் இருக்கோ? தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. டாக்டர் வந்து சொல்லுவார் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் கேட்கணும்னா சார் வரும்போதே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நாங்க வரும்போது இது என்ன அது என்னன்னு எங்களுக்கு கேட்டாங்கன்னா எங்களுக்கு எதுவும் தெரியாது. டாக்டர் வரும்போதே தெளிவா கேட்டுக்கோங்க.
அது எப்படிமா தெரியாதுன்னு சொல்லலாம்? படிச்ச பிள்ளை தானே நீ.
படிக்க செஞ்சதுனால தானே வேலைக்கு எடுத்திருக்காங்க. இல்லைன்னா எங்களை எப்படி வேலைக்கு எடுப்பாங்க? தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குன்னா நார்மல் டெம்பரேச்சர் தான். பட் ஆனா இவளுக்கு லூஸ் மோஷன் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அது டாக்டர் தான் பார்த்துட்டு சொல்லுவாரு என்ன பண்ணணும், டேப்லெட் கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி பெரிய டாக்டர் தான் வந்து கன்சல்டேஷன் கொடுப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்றது தான் எங்க வேலை. மெடிசன்லாம் கொடுக்கறது, சின்ன சின்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது, இந்த மாதிரி தான் நாங்க படிச்சுட்டு வந்திருப்போம். எல்லாம் எல்லாம் பண்ணணும்னு சொல்றது தான் அவங்க வேலை, சரிங்களா? அவங்க வந்து இப்ப சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்கம்மா. நீங்க சார் வருவாரு, சார் கூட தான் நானும் வருவேன். அப்ப உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லுங்க, சார் சொல்லுவாரு.
ஏமாடி இந்த பையில வச்சுட்டு போற பாரு.
அது அவளோட ஃபைல் ரிப்போர்ட் தான். சார் வந்து பாப்பாரு, அது அங்கே இருக்கட்டும். என்ன பேச்சு பேசுதுமா இந்த பிள்ளை. நீ கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாமா? போ, போய் அண்ணன் கூட இரு. அண்ணன் கூட யாருமே இல்லல்ல, பாவம் அண்ணனுக்கே காலையில இருந்து ரத்தமா வடிஞ்சதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவளை விட்டுட்டு என்னாலே நகர முடியல. அந்த மனுஷனை போன் பண்ணி வர சொல்றேன், அந்த படுபாவி பையனும் வந்து தொலைய மாட்டேங்கிறான்.
மாப்பிள்ளை ஏமாடி இப்படி பேசுற? கொஞ்சம் கூட பேச்சே சரியில்லை. உன் மாமியார் மாதிரியே பேச கத்துக்கிட்டா.
போமா இப்படி. பாட்டி. என்னம்மா? சாக்கி வேணும். ம் ஆமா, அஞ்சு ரூபாய் சாக்லேட் உன் பாட்டி வாங்கி கொடுத்துட்டு எனக்கு ஆஸ்பத்திரியில பதினஞ்சாயிரம் செலவு வச்சிருக்கீங்க. வாயிலே குடுத்து போடுவேன் பாத்துக்கோ. அமைதியா இருந்துரு. சாக்லேட் வேணுமா சாக்லேட் கண்டதையும் எடுத்து திங்க வேண்டியது. அதுக்கப்புறம் வயித்தாலே வாயாலையும் போய்கிட்டு கிடக்கு. அமைதியா இரு கொஞ்ச நேரம். இனிமே சாக்லேட் பிஸ்கெட்னு சாப்பிடு, அப்ப இருக்கும் உனக்கு. இந்த சாக்லேட் பிஸ்கெட்ல தான் ஃபுல்லா கெமிக்கலா இருக்கான். அதை சாப்பிடவே கூடாதான் குழந்தைங்களுக்கு. சின்ன வயசுல இருந்து இந்த கிழவிதான் நாங்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்காமையா வளர்த்தோம், நாங்கெல்லாம் இதை கொடுக்காமையா வளர்த்தோம், குடு குடு ஒன்னாவாது ஒன்னாவாதுன்னு சொல்லி சொல்லி உனக்கு அதை பழக்கம் காமிச்சு விட்டுட்டு ஆறு மாசத்துல இருந்து சின்ன வரைக்கும் என்னால சரி பண்ண முடியல. இந்த கிழவி உதச்சா சரியா போயிடும்.
என்ன ஏமாத்தி திட்டுறா?
அமைதியா போயிரு சொல்லிட்டேன். உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும். ஒரு வயசு வரைக்கும் பாலே கொடுக்க கூடாதான், ஒரு வயசுக்கு அப்புறம் தான் பாலே கொடுக்கணுமா. நீ என்னன்னா பிஸ்கெட்டு சாக்லேட்டு எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா ஆறு மாசத்துலயே. நான் சொல்றேன் டாக்டர் இதெல்லாம் தரக்கூடாதுன்னு சொல்றாங்கம்மான்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் கேட்டியா நீ ஏதாச்சும்? இப்ப பாரு பிள்ளை எந்த நிலைமையில கொண்டு வந்து படுக்க வச்சிருக்கேன்னு சொல்லி. அமைதியா போயிருமா நீ. அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் செலவு இழுத்து விட்டுக்கிட்டு இருக்க நீ இருக்கிற கஷ்டத்துக்கு.
அட கொடுமைய, பிள்ளைக்கு ஒரு பத்து ரூபாய் பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்ததா இப்ப பிரச்சனை?
இப்ப போறியா இல்ல டாக்டரை கூப்பிட்டு உனக்கு வாயில ஏதானே பேண்டேஜ் போட்டு விட சொல்லவா?
ஏம்மா நான் உன் அண்ணன்கிட்டயே போயிடுறேம்மா.
போ.
ஹலோ ஐயா ரகு.
ஹலோ அம்மா, நான் ஹாஸ்பிட்டலில் ரவுண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு கால் பண்ணட்டுமா? கொஞ்சம் வேலையாக இருக்கேன்.
ஐயா ரகு, அம்மா கிட்ட பேசுறேன் கொஞ்சம். அது வந்து வீட்டில் என்ன நடந்துச்சு தெரியுமா ஐயா ரகு?
அம்மா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன். ஃபோனை வைக்கிறேன் சரிங்களா? ம் ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நானே கால் பண்ணுறேம்மா. இங்கே பாருங்கம்மா, வீட்டு விஷயத்தன்னா நான் நேரில் வந்து பேசிக்கிறேன் சரிங்களா? இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நான் ரவுண்ட்ஸ் போகணும், நேரமாச்சு. ம் எனக்காண்டி ஆல்ரெடி ஒரு டாக்டர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நர்ஸ்லாம் எல்லாத்தையும் வெளியே போய் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நான் பேஷண்ட்டை பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் சரிங்களா? ம் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், ஃபோனை வைங்க.
சரியா.
என்னாச்சுமா, ஏன் அழுகுறீங்க?
சார் ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லை இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை, ஃபேமிலி இஷ்யூ.
சார் நான் வெளியே வெயிட் பண்ணவா சார்?
ஆ உள்ள வாங்க ரீனா.
எல்லாமே செக் பண்ணியாச்சு சார். எல்லா பேஷண்ட் ரூம்லேயும் ஃபைலும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். நம்ம செக்கப்புக்கு ஃபாலோ போக வேண்டியதான் சார். சார் போகலாமா?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு முக்கியமான கால் பேசிட்டு மட்டும் வந்துடுறேன்.
ஆ ஓகே சார், நாங்கள் வெளியே வெயிட் பண்ணவா சார்?
ம் thank you Ajay, வெளியே இருங்க, நான் வரேன்.
ஆ okay sir.
Hello, ஏம்மா அழுதுகிட்டே இருக்க? என்னாச்சு? என்னன்னு சொன்னாதான் தெரியுமா? என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? யாருக்காச்சும் ஏதாச்சும் பிரச்சனையாமா? பாட்டிக்கு எதனா உடம்பு முடியலையாமா? உங்ககிட்ட தான் கேக்குறேன், பாட்டிக்கா பிரச்சனை? பாட்டிக்காமா பிரச்சனை?
ஆமா ஐயா ரகு, பாட்டிக்கு தான்.
என்னம்மா என்னாச்சு? ரேஷ்மா வீட்டுல இல்லையா? அப்பா இல்லையாமா? முருகன், ஐயோ டிரைவர், ஐயோ இரு இரு, நான் டிரைவர் அரேஞ்ச் பண்றேன், ஒரு நிமிஷம் போன வைமா.
ரகு உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லையா?
அப்போ
பாட்டி ஊருக்கு போறேன்னு சொல்றாங்கய்யா. அதுவும் என் அண்ணா அண்ணி கூட ஊருக்கு கிளம்பி போறேன்னு சொல்றாங்க. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியா, ஊருக்கெல்லாம் போக வேண்டாம் இங்கனே இருங்கன்னு சொல்லி.
புரியல, நீங்க யார பத்தி பேசுறீங்க?
ரகு பாட்டியை பத்தி தான் ஏன் பேசுறேன்.
சொக்கம்மா பாட்டியா?
இல்லையா பச்சம்மா பாட்டி.
போன வைமா.
ரகு
நீங்க பாருமா, போனை வச்சிருன்னு சொல்லிட்டேன். இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அவன் ஊருக்கு போனா எனக்கு என்ன, ஊருக்கு போகலன்னா எனக்கு என்ன? எனக்கு என்ன வந்துச்சு முதல்ல? நான் ஏன் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த காரணம் எல்லாமே உனக்கு தெரியும். ஆரம்ப புள்ளி வச்சதே பாட்டி தான். அவங்க ஊருக்கு போனா எனக்கு என்ன, ஊருக்கு போகலன்னா எனக்கு என்ன? அவங்க எப்படியோ போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. எனக்கு பிடிக்காதவங்களை பத்தி எனக்கு ஃபோன் பண்ணி பேசாத சரியா? ம் நான் கூட வீட்டுலதான் யாருக்கும் எதுவும் ஆயிட்டோன்னு சொல்லிட்டு வேலை இருக்க நேரத்துல ஏமா ஃபோன் பண்ணி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நான் தான் தெளிவா சொல்றேன்லம்மா, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம், வீட்டு விஷயமா இருந்தா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்ல அர்ஜென்ட்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நானே கால் பண்றேன், ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துன்னு. ஏமா உனக்கு சொன்னா புரியாதாம்மா உனக்கு? ஆ இப்ப வேலையில இருக்கேன்னு தானே சொல்றேன். போனை பண்ணி பாட்டி ஊருக்கு போறான், மண்ணாங்கட்டி ஊருக்கு போறாங்க, நீ போன் பண்ணி சொல்லுன்னு. எனக்கு வேற வேலை இல்ல, அவங்க ஊருக்கு போகாம இருக்கிறது தடுக்கிறது எனக்கு வேலையா? இங்க எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, போனை வைமா.
என்னையா ரகு இப்படி பேசுறா? அவங்களும் உன் பாட்டி தானே.
ஹ, பாட்டியா? எந்த வகையில பாட்டி? எந்த வகையிலன்னு கேக்குறேன். என் குழந்தைய அழிச்சாங்களே அந்த வகையிலயா? ம், பாட்டினா எப்படி இருப்பாங்கன்னு என் பாட்டி சொக்கம்மாவை பார்த்து கேட்டுக்க சொல்லு. நான் என்ன தப்பு பண்ணாலும் என் பேராண்டி தப்பே பண்ணிருக்க மாட்டான், அவன் சரியாதான் எல்லா விஷயத்தையும் செய்வான்னு சொல்லி என் பின்னாடி எப்பவுமே நிக்கிறவங்க அவங்க. ஆனா இவங்க அப்படியா? ம், சொல்லு. இன்னொன்னு, என் சொக்கம்மா பாட்டி எனக்கு என்ன தேவையோ என் தேவையை புரிஞ்சுக்கிட்டு என் பேரனுக்கு இதுதான் தேவை அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யறவங்க. எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா துடி துடிச்சு போயிருவாங்க. ஆனா இவங்க எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை கொண்டு வரணுமோ கொண்டு வருவாங்க. இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னன்னா, என் குழந்தைன்னு தெரிஞ்சும் என் குழந்தைய கேவல பணத்துக்காண்டி, எப்படி கேவலம் பணத்துக்காண்டி மருந்து கொடுத்து அழிச்சிட்டாங்க. தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, தெரிஞ்சே நம்ம வீட்டுக்கு ஆகாதவன் கூட பிளான் பண்ணி சேர்ந்து என் குழந்தைய அழிச்சிட்டாங்க. சின்ன வரைக்கும் நானும் அனுவும் அதுக்காண்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பத்திலாம் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, கவலை இல்லை. நீங்க அக்கறைப்படுங்க கவலைப்படுங்கன்னு எங்க மேல நான் சொல்லவே இல்லை. நீ தேவையில்லாம என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசுறதையே முதல்ல நிறுத்திக்கோங்க. இந்த மாதிரி பேசுறதா இருந்தா முதல்ல எனக்கு போனே பண்ணாதீங்க இனிமே.
ரகு யாமல இப்படிலாம் பேசுற எடுத்தறிஞ்சு.
இங்க பாருமா, அவங்கள பத்தி பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு போனை வச்சிரு. சின்னோன்னு நான் வேலையில இருக்கேன், எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம், போனை வை. பாட்டி ஊருக்கு போறாங்க, மண்ணாங்கட்டி ஊருக்கு போறாங்க, ஃபோன் பண்ணி சொல்லணுமா? என் வாழ்க்கைய அழிச்சிட்டு பாட்டியா பாட்டி. இங்க பாரு, எனக்கு பாட்டிலாம் யாருமே இல்ல சரியா? எனக்கு இருக்கிற ஒரே பாட்டி என் பாட்டி மட்டும்தான். நீ சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்கிறத போனை வை.
ரகு
போனை வச்சிருமா, இல்ல ஏதாச்சும் சொல்லிருவேன் நானு. உன்கிட்ட எல்லாம் பேசுறத வேஸ்ட். போனை நானே வைக்கிறேன், இனிமே போன் பண்ணாத எனக்கு.
Hello hello Raghu.